ஐயோ! அப்பா! அப்பா!
யூடியூப்காரர் பார்த்துட்டு என்னது அம்புட்டு அவுந்துக்குச்சு. ஏங்க என்ன செய்யறது?
ஆ. ஆ.
ஆம்பளைய கண்டா பொம்பளைக்கு ஒரு நோக்கம், பொம்பளைய கண்டா ஆம்பளைக்கு ஒரு நோக்கம்.
என்ன?
இப்படியே நோங்கிக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய மனித பிறப்பா போச்சு.
ஐயோ!
ஏங்க உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி அப்படி அவருதே, ஏன் அப்படி இருக்குது?
ஆ. அப்பா அவுத்து போட்டுரு. ஆ.
ஏய் என்னப்பா சொல்ற?
என்ன அவருதுங்கிறியே?
இல்லைங்க, மனசு ஒரு பக்கம் இருக்க மாட்டேங்குதே.
அது சொல்றியா?
இப்படியெல்லாம் மழை பெய்யும், இப்படிலாம் நம்ம மக்கள் வந்து உட்காருவாங்க நான் நினைச்சேன்.
ம். ஆ.
ஏங்க இப்படி பின்னாடி உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் முன்னுக்கு வந்தது என்ன?
ஆமா. ஆ. முன்னுக்கு வரலாம். எங்க?
ஏன் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பா?
யார் வர விட்றா?
ஒரு மனுஷரை முன்னுக்கு விட்டு பாருங்க, நீங்களா பின்னுக்கே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியா இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஏங்க ஏங்க முன்னாடி கொண்டு வாங்கன்னு சொல்றது வேறங்க.
உங்களை முன்னுக்கு கொண்டு வரணுமா? ஆ, ஆ.
மின்னுக்கு வந்து உட்காருங்க, நாலு விஷயத்தை கேளுங்க.
வரும். ஓஹோ!
முன்ன செல்றதுக்கு பாருங்க, பின்னாடியே போயிட்டு இருக்காதீங்க.
ஆமா, ஆமா.
ஏங்க இப்ப நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆ. ரெடியா இருக்கம்மா.
நல்ல செல்லெல்லாம் புடிச்சுக்கிட்டு பாக்குறீங்க.
நாங்க எப்போ ரெடி.
அல்ல எங்கேயோ பாக்குற மாதிரி தெரியுது எனக்கு.
ம்.
சரி பரவாயில்ல.
ஆ.
ஏங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ. சரி.
என்னடா இந்த பிள்ளை வணக்கம்னு கையை கூட ஆட்ட மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது.
ம், ம். ஆ.
வணக்கம்னு வாயில இருக்கிறது மனசுக்குள்ள இருக்குது. எங்க உள்ள இருக்கிறது வெளியே எடுக்கவா?
சரி, சரி. ஆ, எடுத்து காட்டு.
எடுத்து காட்டினா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எடுத்து காட்டு.
அப்ப நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆ, நாங்க ரெடி. ஆ.
ரெடியா?
ஆ.
வச்சுக்கோங்க ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, வச்சுக்கோவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, மனசுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஆ.
வச்சுக்கவா, வச்சு வச்சு வச்சு
வா. மனசுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன பண்ணி வேணும் அள்ளி அள்ளி அள்ளி.
என்ன வேலை வேணும் சொல்லி தரவா?
உன் வாயில ஒழுக.
ஏம்மா?
ஐயா நான் என்ன சொல்றேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ. என்ன சொல்ற?
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன பண்ணி வேணும் அள்ளி தருவேன். கொஞ்சம் விளையாடு குற்றமில்லையோ முகத்தன தேதும் இல்ல, கைவிளக்கு முகராசி எல்லாமே போராது அப்புள்ள ராசா வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா.
வா. நெஞ்சுக்குள்ள உன்னைய மனசுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
கரும்பு சார கொண்டு வரவா, சிற்றரும்பு போல கூட வரவா,
வரவா சிங்கரும்பு போல கூட வரவா.
கரும்பு சார கொண்டு வரவா, சிற்றரும்பு போல கூட வரவா. விளையாடு கட்டளைக்கு முகத்தவன் ஏதும் இல்ல. மேலோக பூலோக ஒன்னாக பாப்போமா புள்ள ரசத்து உன் தோடில. வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா, நம்ம நெஞ்சுக்குள்ள
வச்சுக்கவா, வச்சுக்கவா. சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஒண்ணு போயிருக்குது.
ம் போயிடுச்சா?
ஏங்க கணக்கு வச்சுட்டீங்களா?
ஆ
ஏங்க கணக்கு வச்சிருக்கீங்களா? ஏய் என்ன பையில வச்சிருக்கா?
ஆ
இந்த மைக் செட்டுக்காரன் கொஞ்சம் வாங்க. நான் இப்படியே எக்கி பிடிச்சிக்கிட்டே எப்படி நேரம் நிற்க முடியும்?
ஆ
வாங்க இப்படி. ஏங்க பொம்பளை புள்ள இப்படி எக்கிக்கிட்டே நிற்கணும். உங்களுக்கு அப்பதான் சௌகரியமா இருக்கும்.
அப்படியே இறக்கி விடியா.
உங்க சௌகரியத்தையே பார்க்காதீங்க, கொஞ்சம் எங்களையும் நினைச்சு பாருங்க.
ம் கீழே கீழே. ஆ ஆ ஆ வாய் கணக்கா? ஆ கணக்கா இருக்கா?
ஹலோ ஹலோ, ஏங்க சரியா செஞ்சாரா?
கணக்கா இருக்கா? ஆ ஆ நல்லா இருக்கா?
நீங்க பாத்தீங்களா? வெளியில யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க இந்த பையன் வந்து செஞ்சுட்டு போச்சுன்னு.
ஆமா.
ஏங்க வாய் தாங்க மனுஷனை கெடுக்குது.
ஆ ஆ
மனசா கெடுக்குது? வாய் தான் கெடுக்குது.
ஆஹா.
ஒரு மனுஷனுக்கு முன்னாடி போறது எது?
எது
முன்னாடி போறது எதுயா?
எது
இந்த மனுஷனுக்கு இது கூட தெரியல. ஒரு மனுஷனுக்கு முன்னாடி போறது அவருடைய நிழல் தாயா.
தெரியலையே. ஆ
அந்த நிழலை தொடர்ந்துகிட்டே வரணும். எப்படி வர்றீங்க?
எப்படி?
வாயிலேயே தொடங்குங்க.
ஆ
வாய் தான் சொல்லும். வார என்னை தொட்டுக்கிட்டே வருது ஒண்ணு.
ஆஹா.
ஏங்க என்னை தொட்டுக்கிட்டே வருது ஒண்ணு.
ஆ என்னது? ஆ ஆ ஆ
நிழல் தான். ஏன் நிழலை என்ன விட்டு பிரிக்க முடியுமா? அது மாதிரி நிழல் மாதிரி நீங்க கூடயே இருக்கணும் மாமே மச்சான் பூரா அப்படின்ற மனசுல வச்சுக்கிட்டே. ஏங்க நீங்க வாயில வச்சுட்டீங்களே இல்லையா?
ஆமா வச்சாச்சு.
வச்சு எடுத்துட்டாங்க. இனிமே வைக்கிறதுக்கு நேரம் இல்லம்மா, அதனால இப்போ வச்சுக்கிட்டாதா அப்படின்னு.
ஆ ஆ
ஏங்க உங்களை பார்த்தா என் மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
ஏன் என்னாச்சு?
அவ்வாறம் பூவாக அல்லாம இல்லாம அணைக்க தவிச்சிருக்கேன்.
ஆவாரம் பூவாக அல்லாம இல்லாம அடக்க தொடச்சிருக்கேன்.
அவ்வாறம் பூவாக அல்லாம இல்லாம அணைக்க தவிச்சிருக்கேன். அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, அடிச்சு தவிச்சிருக்கேன். தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, துடிக்கும் பழத்தை அள்ளிக்கொள்ள தெய்வமா, மடவாயில தெரிகிற அழக பார்க்கையில பைத்தியம் பிடிக்கிறே. பார்த்தா ஆத்தோரமா பாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால, அக்கிற தோட்டத்து.
யாரு யார் வரணும்?
என்னையா ஏன் இப்படி நிப்பாட்டிங்க பொசுக்குன்னு?
யாரு? யாரை கூப்பிடுற?
ஐயோ, எனக்கு இப்படி நான் வேகமா போகல, நீங்க நிப்பாட்டாதீங்கய்யா.
யாரைய கூப்பிட்டிய?
என்ன யாரை கூப்பிட்டு?
என்ன நான் போறேன்
நீங்க ஒரு ஆள் போல போதும் போல இருக்கு. ஏங்க அந்த பாட்டுல வரி இருக்குதுங்க, ஏதோ கொஞ்சம் பிழை இருந்தா அதை திருத்திக்குங்க.
வரியா? கையில இப்படி சொல்லவும்.
ஏங்க எவ்வளவு குறைச்சலா இருக்கோ அவ்வளவு குறைச்சிக்கிட்டு கொடுங்க, நீங்க கூட்டிக்கிட்டு கொடுக்க வேணாம்.
நான் போறேன் நான் போறேன்
அட நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால,
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாயக்கர் தோட்டத்துக்கு.
அட நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால. ஏத்து மச்சா ஏத்தியா? அட நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால, நாய்க்கர் தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாயக்கர் தோட்டத்துக்கு.
இந்த புடுக்கு நக்கடி புடுக்கு நக்கடின்னா போகக்கூடாது. இந்த தாளக்கார மனுஷன் என்ன செஞ்சாருன்னு பாத்தியா?
ஏப்பா
ஐயா கவனிச்சியா இல்லையா?
அதை விட்டுப்புட்டு
அதை விட்டுட்டு என்னையா பண்ற நீ?
இல்லை, அதை விட்டுப்புட்டு அப்புறம்
ஏங்க நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க, என்னை தூண்டி தூண்டி விடுறாரு இந்த மனுஷன்.
என்ன பண்றது அப்புறம்?
ஏங்க மிருதங்கக்காரு, ஏங்க உங்களுக்கு இவ்வளவு பொறாமையா இருக்குது? இதே போல புண்ற நினைச்சேன். ஒரு மனுஷன் எதில் வேணாலும் கெடுக்கலாம், ஆனா இந்த விஷயத்துல கெடுக்கணும்னு நினைக்கிற பாரு.
ம் ஐயோ.
நீலாம் ஒரு மனுஷனாயா? மனுஷனாயா நீ? ஒரு பொம்பளை புள்ள போய் பக்கத்துல நிக்கிற அந்த மனுஷன் என்ன செய்யறாரு, நீ என்னடா அப்படியே சொல்றியே, நியாயமா இது?
சங்கத்திலே ஒழுக்கமும்.
அட நான் போடுறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால,
ஒண்ணுல போக ஐயா, நான் ரெண்டு ஆட்டனா நீ ஒன்ன புடிச்சுக்கிட்டு ஆட்டுறியா?
ஆ. ஒன்னொன்னா தான் ஆரம்பிப்போம்.
என்னங்க இது கணக்குலயே வர மாட்டேங்குதே. ஏ சேர்ந்து சரியா?
சேர்ந்த மாதிரி ரெண்டையும் முடிச்சா. ஆ
உடங்கொப்பம் வீட்டுல ஒழுக என்ன இது ஆடுறது ஊடுறதுன்று நீ ஓடுறான்னு அப்புறம் பாத்துக்க புடுங்கிக்கிட்டு விட்டுருவேன் குச்சிய.
ஆ ஆ.
அட நான் போடுறேன் முன்னால நீ வாயா பின்னால. ரவி மச்சான், நீ உள்ளறையோ புடிச்சுக்கிட்டு ஆடுறியே, என்ன விஷயம்?
முன்னாடி
கொஞ்சமாவது பொம்பளை பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற ஏப்பா?
ஐயோ கடன்
ஏய் என்ன 2 லட்சம்? ஆ
இன்னும் அடைக்கவே முடியல.
வட்டி
ஆ
இருக்கும்ல? இல்லைங்க இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
மாமன் மச்சான பக்கத்தில் வர வர எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன
உங்களை பார்த்தா எனக்கு எங்கோ மனவிசு.
என்னது?
ஆமாங்க, எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்குது.
ஆ. ஓ சரி.
உங்க 4 பேர்த்தையும் வச்சுக்கலாமா?
4 பேர்த்தையும் ஒன்னாவா? ஆமாம்.
ஏன்
ஆ ஒவ்வொருத்தரா.
ஏ என்னையா சொல்ற?
ஆ.
ஐயா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீ என்ன சொல்ற?
உங்க 4 பேர்த்தையும் நாடக உலகத்துல நீங்க இல்லைன்னு நாங்க என்னையா பண்ண முடியும்?
ஆ
அதனால உங்க 4 பேர்த்தையும் வச்சு நான் இன்னைக்கு செய்யலான் இருக்கேன்.
ஆ
எப்படி தெரியுமா?
ஆ.
உங்க 4 பேர்த்துக்கும் கொடுக்கவா?
என்ன இது சம்பளமா?
ஆ ஆ காலையில் அது பஞ்சர் கடை கொடுக்கும்.
சரி.
நான் வந்து அது கூட வேணாம்.
ஆ
இப்போ வந்து நான் உங்க 4 பேர்த்துக்கு என்னுடைய ஆசையை கொடுக்குறேன்.
ஆ. ஆசையா? ஆ.
ஏங்க, ஒரு மனுஷன் வந்து ஆசையை கொடுக்குறேன்னு சொல்றேன் பாருங்க, யாராச்சும் வாய் விட்டு சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம், கொடு கொடு. ஆ
இந்த பொம்பளை புள்ள சொல்றேன், என்ன இதுக்கு?
ஆ.
ஏங்க என்ன இருக்குங்க?
என்ன இதுக்கு?
எல்லா விஷயம் இருக்குங்க.
ஆ
அதனாலதாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. என்னங்க நான் செய்யவா?
ஆ. லைட் ஆஃப்.
ம் இப்ப செய்யற பாரு.
பண்ணலாமா?
வெச்சுக்க வெச்சுக்க பா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது நினப்புல. ஏ பச்சக்க பச்சக்க பா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது நினப்புல. நான் 18 பட்டிக்கு ராணி, என்னை எங்காக்கு மாத்திக்கு போனி. நான் 18 பட்டிக்கு ராணி, என்னை எங்காக்கு போனி.
என்னம்மா? ஐயோ, இப்போத்தான் மொத nadakam வந்திருக்கிறார். நீ வேற.
ஏங்க உங்களுக்கு மொதல் நாடகம்.
ஆமா,
நானும் திண்டுக்கல்ல இருந்து முட்டிக்கிட்டே வருது. எங்கிட்டரா போகலான்னு இடம் தேடுனேன்.
ஏற்கனவே எல்லாம் ஈரமா இருக்கு.
நல்ல மனுஷன் நீ, 4 நாளைக்கு நல்லா இருக்கியா? ஏங்க உங்க இடத்த கொடுத்ததுக்கு ஏங்க எந்த ஒரு உதவி செய்யறாங்களோ இல்லையோ, முதல் மெயினா இந்த உதவியை செய்யணும்.
ஐயோ,
அதனால பாருங்க மிருதங்கக்காரன், உங்களை நான் இன்னைக்கு தூக்கி செய்ய போறேன். நீங்க என்ன செய்ய வேணாம், நான் செய்ய போறேன்.
ஐயோ,
எப்படின்றீங்களா? ஏங்க எப்படின்றீங்களா?
எப்படி
இப்ப செய்யறேன் பாருங்க.
லைட் ஆஃப் பண்ணிட்டா?
ஏய் லைட் ஆஃப் பண்ண எப்படியா தெரியும்?
ஏன்
ஏற்கனவே நான் பவுடர் போட்டிருக்கேன்.
நீ என்னமோ செய்யறேன்னு சொன்ன.
நீ 1 கிலோ பவுடரை நான் அப்பிக்கிட்டு வந்து நிற்கிறேன். இப்ப லைட் ஆஃப் பண்ணட்டான்ற இருட்டோடு தெரியும்.
செய்யறேன்னு சொன்னியே.
உனக்கு நல்ல மனுஷன் தான். அவரும் கருப்பு நானும் கருப்பு, ரெண்டு பேரும் பொறுப்பு என்ன செய்யறேன்னு பாக்குறீங்களா?
ஆஹா, நல்லா கரு கரு கருன்னு.
ஒத்துக்கிட்டு ஊத்து தட்டி வானோ நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும். ஒத்துக்கிட்டு ஊத்து தட்டி வானோ நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும். ஆகாயிரந்தா வானு நேரந்தா உன்னை அட்ட போல ஒட்டிக்கிட தோணும். ஒத்துக்கிட்டு ஒத்து தட்டி வானோ நீயும் ஒத்துக்கிட்டு கூட வர வேணும்.
சும்மா ஆட்டி ஆட்டி காட்டுற.
ஏ
உங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுமே தேவைப்படாது. ஏன்னு கேளுங்க, விடியிற வரைக்கும் நீங்க செய்யற அளவுக்கு ஸ்டாண்டு போட்டுருக்கீங்க.
ஐயோ.
நீங்க ஸ்டாண்டு போட்டு உக்காந்துருக்கீங்களா?
ஆமாம்மா.
ஸ்டாண்டு போட்டு உக்காந்துருக்கிறீங்க. ஏய், பேண்ட் போட்டிருக்க, சட்டி போட்டிருக்கியா இல்லையா?
ஆ,
முத அதை போடு, அப்பதான் நல்லது.
அதுதான் போடல.
என்னங்க ஆல்ரவுண்டுக்காரரே, உங்களை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு?
எப்படி?
மனசுல அது உள்ளே கிடக்குது. வெளியில எடுத்து ஏயா
பொண்டாட்டியெல்லாம் அடிச்சு விரட்டி
ஆமா.
மத்தியானமே வந்துட்டியா?
ஆமா.
அதுதான் நினைச்சேன், என்னடா பொத்துக்கிட்டு ஊத்துதுன்னு. நீ வந்ததுனால தானே கரகம் உண்டா ஒன்னாலேயே வந்துருச்சு பெருமாளை. இருந்தாலும் நம்மளுக்காக அந்த பெருமாள் உதவி செஞ்சிருக்கிறாரு, அதை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
என்னங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு முத முத அரங்கேற்றம் பண்றாரு மனுஷன்.
ஆ.
அவர் ஆர்வத்தை கெடுக்க கூடாதுன்னு அந்த பெருமாளே ஆசீர்வதிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். விடிகிற வரைக்கும் இதே மாதிரி இருந்து நம்ம மாமே மச்சான் பூரா உட்காந்துக்கிட்டு இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆ.
எல்லாம் நிறைய பேர் வருவாங்களே.
வருவாங்கல்ல, வந்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
வருவாங்க.
எனக்கு ஆல்ரவுண்டுக்காரரே, உங்களை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஏங்க சட்டு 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 சட்டுன்னு போகணும். எப்படி போறோம் தெரியுமா? மாமரத்து குயிலு, ஏ மாமரத்து குயிலு, மச்சம் மயிலு, பார்க்காம போகாதையா, ஓ வீரப்பு ஆகாதையா, ஏ நேத்து கொண்ட முத்தம் நெஞ்சில் எனக்கு நித்தம், நேத்து கொண்ட முத்தம் நெஞ்சில் எனக்கு நித்தம், ஒண்ணு ரெண்டு கண்ணே கண்ணே கண்ணு கொடியா, ஏ மாமரத்து குயிலு.
ஐயோ, அப்பா.
ஏயா உன்கிட்ட வரையில ஏதாவது இடைஞ்சல் பண்ணியா?
ஏங்கப்பா. ஆமா, நீ பாட்டுக்கு இந்த ஏறு ஏறினா.
என்னடா அடுத்தவங்க கிட்ட போகையில நீ இடைஞ்சல் பண்ற
ஆமா.
அப்படிங்கிற. சரி விடு, நாயோட ஆசை பிய்யோட. ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு குத்து, சிவன் சொத்து எவன் குத்துனா என்ன தின்னா என்ன. ஆனா ஒரு நாளைக்கு அவன் தூக்கிட்டு நின்ட்டான்னு வச்சுக்க, ஒருத்தனும் தாங்க மாட்டோம்.
ஆ.
அதனால பாருங்க, ஆள் ரவுண்டு போயிட்டு நான் மட்டும்தான் சொல்லுவேன்.
சரி போய்.
ஆனா தாளக்கார செய்ய போறேங்க.
ஆ ஆ. நல்லா செய்.
ஏங்க என்னங்க வேணாங்கிறாரு?
ஆ செய். இல்லை.
இன்னுமா வேணாம் வேணாங்கிறாரு. உடம்புக்கு சளி பிடிச்சிருக்குதா? கவலைப்படாதப்பா, கொஞ்சம் நெசுக்கிறேன், நீ ஏன் வருத்தப்படுற?
ஆ.
வேணான்றாரு. இப்ப நான் அவருக்கு கொடுக்குறேன். எப்படி தெரியுமா?
ஆ.
கொலுசு கடை போடுறத்தில, கொலுசு கடை போடுறத்தில, கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத மாறி இந்தாங்க வாங்க இந்தாங்க பாரு.
அந்த வாரே கிட்ட தவறவ லட்சா படிச்சேரிஞ்சா வாரே
ஏ ஏ விடுமா விடுமா, ஐயா விடுமா. மாலை மாலை போட்டிருக்காப்புல, மாலை போட்டிருக்காரு.
யாரு மாலை போட்டிருக்கா?
உள்ள அடியில மாலை போட்டிருக்காப்புல,
அடியில மாலை போட்டிருக்காரு. என்ன இது அடிவாரத்துல மாலை போட்டு நிக்கிறாருக்கு இருந்தீங்கன்னா மலை மேல ஏறி போக வேண்டியதானே?
வெளியே தெரியுது. ஆமா, மாலை போட்டிருக்காரு, வெளியே தெரியுது.
அடியில மாலை போட்டிருக்கிறார், அப்ப மேல எப்ப போடுவார்? ஏங்க அப்ப அவர் அடியிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கட்டும்.
ஆ ஆமா.
இப்ப நீங்க எல்லாம் மேல பாருங்க.
ஆ
எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் ஆள் இருக்குதுங்க.
யாரு? ஆ
மைக் செட்டுக்கார விடியிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பார்.
என்னத்த
மைக்க விடியிற வரைக்கும் ஓய மாட்டார்.
போய மாட்டார்.
அவர் ஓஞ்சாரு, நம்ம ஓஞ்சிருவோம். அதனால அவர் விடியிற வரைக்கும் அவர் போடட்டும். நீங்க பாருங்க. ஆளை கூப்பிடலாமா?
கூப்பிடு, ஆள் கூப்பிட்றா பெரிய ஆளாச்சே.
ஆளை கூப்பிட்டு வந்து.